மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில் வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
கட்சியில் எவ்வளவு பெரிய மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மாவின் நம்பிக்கையை பெற்ற Sengottaiyan ஐ கட்சியை விட்டு நீக்கிட்டார் அப்படின்னு சொல்லி Sengottaiyan ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க Edappadi Palanisamy மேல. பசும்பொன்னுக்கு TTV Dhinakaran ஓடையும் OPS ஓடையும் சேர்ந்து பயணிச்சுட்டாரு, அங்க அவர்களோட இணைந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. அதற்காக கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்திய ஒரே காரணத்துக்காக அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குகிறேன் அப்படின்னு Edappadi Palanisamy ஒரு காட்டமான அறிக்கையை விட்டிருக்காரு. Sengottaiyan ஐ நீக்கினது சரிதான் அப்படின்னு ஒரு கூட்டமும், Sengottaiyan ஐ நீக்கியது மாபெரும் தவறு அப்படின்னு ஒரு கூட்டமும் தொடர்ச்சியாக விவாதம் செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே Sengottaiyan ஐ எதற்காக நீக்கினார், அவரது நீக்குதல் செல்லுமா செல்லாதா அப்படின்னு ஏகப்பட்ட விவாதங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட ஜெயந்தி விழாவையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த அரசியல் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே ஓடிக்கிட்டு இருக்கு. Sengottaiyan அந்த பசும்பொன்னுக்கு டிடிவியோடையும் OPS போனாரு. இது அடுத்த கட்டமா எதை நோக்கி நகரும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறதுக்குள்ள ஒரு காட்டமான அறிக்கையை Edappadi Palanisamy வெளியிட்டு இருக்காரு. அந்த அறிக்கையில கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தியதற்காகவும் ஒழுங்கு நடவடிக்கை குழு சார்பில் பரிந்துரைக்கப்பட்ட காரணத்திற்காகவும் Sengottaiyan ஐ அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நான் நீக்குகிறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு ஒற்றை நபர் பழனிசாமி. ஏற்கனவே இவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா கட்சியோட பதவிகள் எல்லாத்தையுமே பறிச்சிருந்தாரு. காரணம் சொல்லப்பட்டது என்னன்னா, இவர் வந்து கட்சியில 2021க்கு துரோக செயல்களில் ஈடுபட்டாரு, உள்ளடி வேலை பார்த்தார் அப்படின்னு சொன்னாரு. எப்ப இவர் பசும்பொன் போனாரோ அப்பயே ஐயா Edappadi Palanisamy வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு மதுரையில. அப்ப என்ன சொன்னார்னா, இவர் வந்து கட்சிக்கு துரோக செயல்களை செஞ்சுட்டே இருந்தார் அப்படின்னு சொன்னாரு. இப்ப இவரோட நீக்கம் குறித்து கேள்வி எழுப்பும் போது Sengottaiyan சொன்னாரு, நான் நாளை காலையில 11 மணிக்கு விலாவரியா பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னபடியே 11 மணிக்கு மிகப்பெரிய ஒரு பேட்டியும் அளிச்சாரு. அந்த பேட்டியில மாபெரும் புரட்சிகரமான கருத்துக்கள் வச்சாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா சின்ன விஷயங்கள் பேசிட்டு போயிருக்காரு. அதுல ஒரு பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிற அளவுக்கு Sengottaiyan ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. Sengottaiyan இந்த ஒட்டுமொத்த பேட்டியிலுமே அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னைய திமுகவின் பி டீம்னு அந்த நபர் சொல்றாரு. அந்த நபர்னா யாரா? Edappadi Palanisamy. அவர் எங்கேயுமே ஒரு பேரை பயன்படுத்தல, இறுதியா ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் பயன்படுத்துறாரு. என்னைய சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க வந்து திமுகவின் பி டீம்னு என்னைய சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான தகுதியுமே கிடையாது. நான் திமுகவின் பி டீம் அப்படின்னா கொடநாடு வழக்குல நீங்க தான் A1 அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாரு. ஒட்டு மொத்தமா ஒரே குற்றச்சாட்டை டம்முன்னு போட்டு அடிச்சிட்டாரு.
அதை தாண்டி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காரு. உண்மையிலேயே நேற்று இரவு முழுக்க நான் தூங்கல, எவ்வளவு பெரிய நான் சீனியரா இருந்திருக்கேன், புரட்சி தலைவர் காலத்துல இருந்து புரட்சி தலைவி காலம் வரைக்கும் நான் எல்லாருக்கும் நம்பிக்கைக்குரிய ஒருத்தனா இருந்திருக்கேன், நான் என்ன அப்படி தப்பா சொல்லிட்டேன், கட்சியில பிரிந்து போனவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும், விலக்கி வச்ச எல்லாருமே ஒன்று சேர்க்கணும், அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டுமே சொல்றாரு. அம்மையார் ஜெயலலிதா குறித்து அவ்வளவு ஆபாச கருத்துக்களை எல்லாம் வச்சிருக்கிறாங்க நிறைய பேர், அவங்களையுமே கட்சிக்குள்ள இணைச்சு அம்மா அரவணைச்சு போனாங்க. எம்ஜிஆரும் அதே போலதான். சண்முகம்னு ஒருத்தர் வெளியில போனாரு, அவர்கிட்ட வீட்லயே போய் கூட்டிட்டு வந்து அண்ணன் நீங்களாம் என் கூட துணையா நிக்கணும்னு சொல்லி பேசினாரு. இதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கும் தலைவிக்கும் அழகு. அதைத்தான் அம்மாவும் எம்ஜிஆரும் பண்ணாங்க. அதனாலதான் இன்னைக்கு அவங்க இரு தெய்வங்களா இருக்கிறாங்க எங்க கட்சி தொண்டர்களுக்கு அப்படின்னு சொன்னாரு. நான் என்ன அப்படி தப்பா பண்ணிட்டேன், நேற்று இரவு முழுவதும் நான் தூங்கல, எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு ரொம்ப வேதனையாவும் பதிவு பண்ணாரு. இப்ப Edappadi Palanisamy குறித்து அவர் வச்ச ஒரு காட்டமான ஒரு விமர்சனம் என்னன்னா, என்னைய துரோகின்னு சொல்றதுக்கு எந்த விதமான அருகதையும் உங்களுக்கு கிடையாது. உலகத்திலேயே துரோகத்திற்கு ஒரு நபருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்கணும். அவரு தான் திமுகவின் பி டீம் என்னைய சொல்றாரு. ஆனா நான் சொல்றேன், கொடநாடு வழக்குல அவர் A1 அப்படின்னு பகிரங்கமா போட்டு உடைச்சிட்டாரு. எனது நீக்கம் குறித்து நான் வழக்கறிஞர்களோடு ஆலோசிச்சு அடுத்த கட்டமான நகர்வை நான் எடுப்பேன், உறுதியான முறையில் நான் வழக்கு தொடுப்பேன், எனது நீக்கம் செல்லாது, அடிப்படை விதிகளின்படி எனது நீக்கம் செல்லாது, எனக்கு எந்த விதமான நோட்டீஸும் கொடுக்கல, விளக்கமும் கேட்கல, என்னை நேரடியாக நீக்குவதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, இவர் தற்காலிகமான பொதுச் செயலாளர் மட்டுமே, இவர் நிரந்தரமான பொதுச் செயலாளர் அல்ல, அதுதான் ஹைகோர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கூட அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்ம எல்லாருக்குமே என்ன தோண வைக்குதுன்னா, இவ்வளவு நாளா ரொம்ப பொறுமையா இருந்து வந்த, ரொம்ப அமைதி காத்து வந்த Sengottaiyan திடீர்னு பசும்பொன்ல டிடிவியோடையும் OPS-ஓடையும் போய் தைரியமா பேட்டி கொடுக்குறாரு. இப்ப மீண்டும் ஒரு முறை பேட்டி கொடுத்து Edappadi Palanisamy A1 அப்படிங்கிறாரு. அப்ப இதுக்கு பின்னாடி பாஜக இருக்கோ இல்லையோ அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய கேள்வி இருக்கு. பாஜக இருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெல்ல தெளிவா புரியுது, Edappadi Palanisamy இந்த கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போறாரு. அவரோட அரசியலுமே மிகப்பெரிய அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. அவர் நினைச்சிட்டாரு நம்ம மாபெரும் தலைவர், மிகப்பெரிய புரட்சியாளர்னு அவரா நினைச்சிட்டு இருக்காரு. நம்ம ஏற்கனவே பலமுறை சொன்னது போல இவர் கூட இருந்து சிங்சான் தட்டக்கூடிய RB Udhayakumar தான் இன்னைக்கு இந்த கட்சி இப்படி அல்லு சில்லா உடஞ்சதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா இந்த கட்சி ஆரம்ப கட்ட காலத்துல உடஞ்சிச்சு அப்படின்றதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு இன்னைக்கு அதுக்கு கோடு போட்டுட்டு ரோடு போடக்கூடிய நபர் தான் இந்த RB Udhayakumar. RB உதயகுமாரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, அடுத்த 10 வருஷத்துக்கு கணக்கு போட்டு வச்சிருப்பாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து அந்த இடத்துல போய் நம்ம உட்காரணும் அப்படின்னு ஒரு நகர்வை நோக்கி தான் அவர் நகர்ந்துகிட்டே இருக்கிறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஆனா என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே துரோகம் பண்ணி இணைஞ்சவங்க இல்லையா, அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்போதைக்கு போட்டி இல்லை. இதுல ரொம்ப வேடிக்கை என்ன அப்படின்னா, Sengottaiyan பேட்டி கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வழக்கம் போல ஒரு பொட்டக்காட்டுல நின்றுட்டு RB Udhayakumar பேட்டி கொடுக்குறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, பூஜ்ஜியங்கள் எல்லாம் இணைந்து ராஜ்யத்தை உருவாக்க முடியாது அப்படின்னு Sengottaiyan ஐ பூஜ்ஜியம் அப்படிங்கிறாரு. Sengottaiyan ஓட அனுபவம் தெரியுமா? அவரோட அனுபவம் தான் உங்க வயசு. ஆனா நீங்க அவரை பேசுறீங்க. இதை தூண்டி விடுறது யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். Edappadi Palanisamy தான் தம்பி ஒரு பேட்டி கொடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்றாரு. பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப டம்மியா பேசுவார் இல்லையா, அவரோட வார்த்தைகள் உபயோகிக்கிறதும் சரி, இல்ல ஒரு பேச்சு திறமை கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால RB Udhayakumar மிகப்பெரிய பேச்சாளர். அவர் வெறுங்காட கூட தண்ணி இருக்கு, இதுல பூமியில வந்து கோல்டு இருக்கு, அது இருக்கு, வைரம் இருக்கு, வைடூரியம் இருக்கு அப்படின்லாம் சொல்லி விற்கக்கூடிய ஒரு நபர் தான். அதனால தம்பி பேட்டி கொடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து நம்மளை பேட்டி கொடுக்க சொல்லிட்டாரு, அடுத்த தலைவர் நான் தாண்டா அப்படின்ற தொனியில போய் ஒரு துண்டு ஒன்று போட்டுக்குவாரு. அந்த துண்டை போட்டுட்டு பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? Sengottaiyan ஐ நீக்கினது வந்து துரோக செயலில் ஈடுபட்டதுனாலதான். அவர் துரோக செயலில் ஈடுபட்டார் அப்படின்னா ஆர்பி உதயகுமார் எத்தனை இடங்கள் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு கே எஸ் Sengottaiyan வந்து வெளிப்படையா சொல்றாரு, நான் என்ன துரோக செயலில் ஈடுபட்டேன், நான் இணையணும் தானே சொன்னேன், நீங்க தான் பொதுச் செயலாளர், நீங்க தான் முதலமைச்சர்னு நான் சொல்லிட்டேன், நான் வேற எதுவுமே சொல்லல, பிரிஞ்சு போனவங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். உண்மையிலேயே ஒரு சரியான தலைவர், நல்ல தலைவர், அரவணைச்சு போறது இதெல்லாம் தாண்டி உங்களோட கெப்பாசிட்டி மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா யார் வந்தாலும் சரி, என்னுடைய இடத்தை யாரும் அசைச்சு பார்க்க முடியாது, வாங்கன்னு சொல்லி சேர்த்துக்கிறதானே ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. நீங்க தலைவனே கிடையாது. இதுதான் நம்ம பல நாளா சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இந்த கட்சி வந்து அழியணும் அப்படின்லாம் யாரும் நினைக்கிறது இல்லை. எப்பயுமே ஒரு எதிர்கட்சி இருந்தால் தான் ஒரு ஆளும் கட்சி நல்லா செயல்படும். ஆளும் கட்சி நல்லா செயல்படாத பட்சத்தில் எதிர்கட்சி கேள்வி கேட்கணும். இப்படிதான் எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்கு. ஆனா திராவிட கட்சிகள் மேல நமக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா துரோக செயல்களை எந்த இடத்துலையுமே நம்ம ஆதரிக்க முடியாது. அது அரசியல் இல்லை, எந்த இடத்துலையுமே துரோக செயல்களை நம்ம ஆதரிக்க கூடாது. ஏன்னா நீங்க பாருங்க, அடுத்து வரக்கூடிய தலைமுறை பார்த்துச்சு அப்படின்னா, ஓ துரோகமா, அதெல்லாம் ஒரு சகஜமான விஷயம் தான் அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. இன்னைக்கு பாருங்க, ஊழல் லஞ்சம்ன்றது எப்படி தலைவிரிச்சு ஆடுது அப்படின்றது. நீங்க காலையில டீ கடைக்கு போய் ஒரு 6 மணிக்கு நின்னீங்கன்னா தெரியும், ஒரு நபர் பேசுவார், அந்த அமைச்சர் 300 கோடிக்கு வீடு கட்டிட்டாராம், இந்த அமைச்சர் 300 கோடிக்கு வில்லா வாங்கியிருக்காராம், இந்த அமைச்சர் அந்த இடத்துல 500 கோடிக்கு இடம் வாங்கியிருக்காராம். இவன் சொந்தமா சம்பாரிச்சு வாங்கின மாதிரியே ஒரு ஃபீல்ட்ல பேசுவான். ஆனா வாங்கினது இன்னொரு அமைச்சர்ன்றதை மறந்துடுவான். அந்த அமைச்சர் யார் அப்படின்னா நம்மள்ட்ட கொள்ளையடிச்சு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான். அப்படிப்பட்ட அமைச்சர்கள் வந்து கோடி கோடியா கொள்ளையடிச்சு ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அதை இவன் சம்பாரிச்ச மாதிரியே பேசுவான். காரணம் என்ன தெரியுமா? இந்த ஊழல் லஞ்சத்தை நம்ம பேசி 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 எப்படி இந்த 2G ஊழல 1,75,000 கோடி வந்துச்சோ அப்ப இருந்து கோடிகள் வந்து ரொம்ப சகஜமா போயிருச்சு. அது போல இப்ப அடுத்த தலைமுறைக்கு துரோகம்ன்றது அரசியல்ல ரொம்ப எளிதான ஒரு விஷயம் அப்படின்னு வந்துடக்கூடாதுன்ற அக்கறையில தான் நம்ம இவ்வளவு தூரம் எடுத்து விளக்கி பேச வேண்டிய தேவை இருக்கு. திராவிடத்தின் மீது ஒரு துளி நம்பிக்கை கிடையாது நமக்கு. திராவிட கட்சிகள் இருக்கக்கூடாது தான், ஆனா அது துரோகத்தால் வீழ்த்தப்படக்கூடாது. ஜனநாயக முறைப்படி அந்த கட்சிகள் வந்து மக்களால் வீழ்த்தப்பட வேண்டும். இதுதான் ஒரு நல்ல ஜனநாயக நாடு. ஆனா இன்னைக்கு Edappadi Palanisamy துரோகம்ன்ற ஒரு விஷயத்த அப்படியே பதிச்சுக்கிட்டே வர்றாரு. கட்சிக்கு விசுவாசமா யார் இருந்தாலும் சரி அவங்க எல்லாத்தையும் தூக்கி எறிகிறது. இன்னைக்கு ஐயா Sengottaiyan கேள்வி கேட்கிறாரு, நான் வந்து துரோகி அப்படின்னு சொல்றீங்க, இந்த கட்சிக்கு 2024 MP எலெக்ஷன்ல உள்ளடி வேலை பார்த்து இந்த கட்சியை தோக்கடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன ஒரு நபர், அவரோட ஆடியோவும் இருக்கு, அந்த ஆடியோவை லீக் பண்ணிட்டாங்க. அந்த நபருக்கு நீங்க மாநில பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, யார் துரோகி இப்ப நீங்க சொல்லுங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் ஐயா Edappadi Palanisamy, இவங்க உள்ளடி வேலை பார்த்தாங்க 2021 2024 அப்படின்னா, இப்ப 2024 உங்க கட்சிக்குள்ளேயே நீங்க மாநில பதவி கொடுத்த ஒரு நபர் EMR ராஜா, அவர் தான் வந்து பேசியிருக்கிறாரு ரெட்டலையை தோக்கடிக்கணும், அப்பதான் என்னோட இருப்பிடத்தை காட்ட முடியும், அதனால தயவு செய்து ரெட்டலைக்கு எதிராக வேலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு ஒரு ஆடியோ லீக் பண்ணியிருக்காங்க. இப்ப இவர் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? இப்ப போற போக்க பார்த்தா Edappadi Palanisamy ஒரு காலத்துல என்ன பண்ணிடுவார்னா, மறந்து போய் அவரே நீக்கிக்குவார் அவர் கட்சியிலிருந்து. ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக, கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தியதற்கு காரணமாக EPSஐ கட்சியிலிருந்து நீக்குகிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதற்கு ஒரு விளக்க கடிதமோ ஐயா RB Udhayakumar கொடுப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. AIADMK கட்சியை அழிக்கணும் அப்படின்ற ப்ராஜெக்ட்ல கொஞ்சம் டைவர்ட் ஆகி EPS வேற பக்கம் போனாலும் கூட அந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிப்பார் எங்கள் தென்னாட்டு சிங்கம், திருமங்கலத்தின் திருவுருவம் ஐயா RB Udhayakumar.